கரூர் மாவட்டம் அரசு காலனி லட்சுமி நகர் பகுதியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மதுரை பாண்டி முனீஸ்வரர் மற்றும் ஸ்ரீலா ஸ்ரீ மணியையா அவர்களின் ஜீவ சமாதியும் அமைந்துள்ள இவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் வருகின்ற ஆவணி மாதம் நடைபெற உள்ள நிலையில் ஆலயத்தின் திருப்பணி நடைபெற்று வருகிறது. இவ்வாலயத்தின் மூலவராக அருள்மிகு ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர், அவருடைய பரிவார தெய்வங்களாகிய ஆண்டி சங்கிலி, தங்கமுனி மற்றும் சமய கருப்பு வெள்ளைச்சாமியுடன் இவ்வாலயத்தில் காட்சி தருகின்றார். இவ்வாலயத்தில் மூலவராக அருள்மிகு ஸ்ரீ மதுரை பாண்டி முனீஸ்வரர் விளங்குகிறார். மற்றும் ஆலயத்தின் மற்றொரு சிறப்பாக ஸ்ரீலா ஸ்ரீ மணியையா அவர்களின் ஜீவ சமாதியும் இவ்வாலயத்தில் அமைந்துள்ளது. ஆகையால் ஆலய கும்பாபிஷேகத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் தங்களால் முடிந்த நிதியுதவி அல்லது பொருளுதவியாகவும் ஆலயத்திற்கு அளித்து அருள்மிகு ஸ்ரீ மதுரை பாண்டி முனீஸ்வரர் மற்றும் மணியையா அவர்களின் ஆசி பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.